Hello guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சுவாரஸ்யமான ரெஸ்லிங் அப்டேட்டை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. இப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளோட தி ஆல்மைட்டி பாபி லாஷ்லி இருந்து. ஸோ நேற்றைக்கு பார்த்துருந்தோம் நம்ம பாபி லாஷ்லியோட கான்ட்ராக்ட்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் பாக்ஸிங் ட்ரைனிங்லாம் போயிட்டுருக்கிறாரு. கூடிய பாக்ஸிங்கு மேபி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ உறுதியாயிருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பாபி லாஷ்லி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போடுறாரு. ஸோ அதுக்கே கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்யூச்சர் வந்து நெருங்கிடுச்சு, ஏன் கோல் பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு, இப்போ நான் ரொம்ப டிசிப்ளினாகவும் ஃபோக்கஸாகவும் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. டிசிப்ளின், ஃபோக்கஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாக்ஸிங்கு யூஎஃப்சிலலாம் சொல்லுவோம், கொஞ்சம் டிசிப்ளினாக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு அந்த எனர்ஜியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அவர் டீச் பண்ணுறதுனால கண்டிப்பாக அவர் பாக்ஸிங்க்கு தான் போகிறது மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ பாபி லாஷ்லி நம்மளை விட்டு இப்போதைக்கு போக போகிறார், பார்ப்போம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய செல்சியா கிரேலாம் ஜாக் ரைடரும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு தெரியாத பப்பியை பார்த்தீங்கன்னா இப்போ தத்தெடுத்துருக்குறாங்க. என்ன ப்ரோ சொல்கிற, நாய்க்குட்டியெல்லாம் தத்தெடுத்ததெல்லாமா வீடியோவாக போடுவான்னா? ஸோ அப்படிலாம் இல்லை. ஏன்னா இப்போ ஃபாரினில் டாக்கெல்லாம் வளர்க்குறது ஒரு சகஜமான விஷயந்தான். இருந்தாலும் ஒரு கண்ணு தெரியாத ஒரு டாக்கை பார்த்தீங்கன்னா அவங்க தத்தெடுக்கிறதுங்கிறது ஒரு லேஸ் போட்ட காரியம் கிடையாது. ஸோ அதை ஒரு விஷயத்த இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ அப்படி எடுத்துக்கிறாங்க. ஸோ இது எனக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இங்கேருந்து ஒருத்தன் என்ன சிரிப்பு காமிச்சிட்டே வைக்கிறான், சரி அவனை பார்த்துட்டு வந்தார். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளோட ராண்டா ரூசி பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூலேயே கலந்துருக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வின்ஸ் மெக்மேனை பற்றி கொஞ்சம் பேடாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதாவது நம்ம ராண்டா ரூசி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, so I love pro wrestling, எனக்கு ப்ரோ ரெஸ்லிங்கை ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆனால் என்னோட லாஸ்ட் ரன் இருக்குல்ல WWEல, ஸோ என்னோட லாஸ்ட் ரன் நான் ரிட்டையர்ட் அதாவது WWEலேருந்து ரிட்டையர்ட் ஆன நேரம், ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ அதாவது ரொம்ப ஜாலியாக ஒரு ஃபீல் பண்ணி எடுத்து நான் எதுவுமே பண்ணல, அங்கே ஏதோ ஸ்ட்ரெஸ் அவங்க சொல்கிறத நான் கண்டமணிக்கு பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. எதனால தான் அது வின்ஸ் மெக்மேனோட எரா அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்லிங் மேட்ச்சு ப்ரோமோலாம் பேசுவோம் தெரியுமா, என்ட்ரன்ஸு. ஸோ இது எதுவுமே எனக்கு பெரிய லெவலில் இருந்தாது. நம்ம அதாவது WWE இருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அதாவது அவங்க அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணுவாங்க, அவங்களோட என்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ராண்டா ருசி இப்போ ஓப்பனாக சொல்லிட்டாங்க, அது எதுவுமே எனக்கு ஒத்து வரல. ஸோ அதாவது ஏதோ பிடிச்சி பிடிக்காம அதை பிடிக்காம பார்த்தீங்கன்னா ஒரு கடமைக்கு பண்ணுவோம்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வின்ஸ் மெக்மேன் அந்த அளவுக்கு ராண்டா ருசி அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரொம்ப ஒர்க்கு கொடுத்து அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது உண்மையானா கரெக்டாக அது உண்மை தான். ஏன்னா அவங்க WWE அதாவது பொதுவாகவே வின்ஸ் மெக்மேனை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கு போனார் அப்படின்னா ஸோ அவர் எவ்வளோ டம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுவார். உதாரணமாக ஜான் மாக்ஸ்லிங்கிற டீன் அம்ப்ரோஸ். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமானது. அதுமாதிரி ராண்டா ருசி ஏதோ அங்கே போகிறது மாதிரியே சடனாக தெரில. ஸோ அவர் அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தான் பார்த்தீங்கன்னா அவங்கள கம்பெனி விட்டு துரத்துன மாதிரி பண்ணார் வின்ஸ் மெக்மேனு. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வின்ஸ் மெக்மேனை டார்கெட் பண்ணி ராண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதனால என்னோட ராஸ் ரன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு பிக்கை பார்த்தேன். ஸோ இதை பாருங்கள். அதாவது நம்ம ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா first time youngest world heavyweight champion ஆகிருப்பார்ல. So அந்த ஒரு பிக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ரால குந்தரும். ஸோ குந்தரா பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டு அந்த ஒரு பேடஸாக பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலை தூக்கி எறிஞ்சிருப்பார்ல. ஸோ அந்த மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிஸ் பண்ண மாதிரியான ஒரு ஃபுட்டேஜ். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிமிலராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம ரேண்டி பார்த்தீங்கன்னா டைட்டிலை ஜெயிப்பார் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ சர்வைவர் சீரீஸை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இது அப்டேட்னு சொல்றதை விட நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்தது தான் blood line versus new blood லைனுக்கான போர் பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. ஸோ இப்போ அதே மாதிரி தான் ஒரு ரூமர் வந்திருக்கு. ஸோ சர்வைவர் சீரீஸில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதனால் இதெல்லாம் போட்டு டீட்டெயிலாக பேச வேண்டாம். நம்மளுக்கு இந்த நியூ பிளட் லைனும் ஓஜி பிளட் லைனும் பார்த்தீங்கன்னா வார் கேம்ஸ் மேட்ச்சில் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரூமராக பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரீயூனியன் பண்ணி ஃபியூடெல்லாம் கரெக்டாக கொண்டு போகிறாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தெரியல நான் 17 டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆவானான்னு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் கடைசியாக ஜெயிச்ச மேட்சே பார்த்தீங்கன்னா 2018 தான் சிங்கிள்ஸ் மேட்ச்சு. ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற எல்லா சிங்கிள்ஸ் மேட்ச்சிலும் நான் தோத்துட்டு தான் இருக்கிறேன். இந்த நிலமையில நான் எப்படி 17 தடவை வேர்ல்டு சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜான்சனா வந்து லாஸ்ட் ரன்னுக்கே வந்துட்டார். 2025ஓட அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஸ்டாட்டிக்ஸ். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் லாஜிக் வைஸ் பார்ப்போமே. ஜான்சனா 17 டைம் சாம்பியன் ஆகணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே விரும்புகிறோம், எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவையும் ரேண்டி ஆர்டனையும் ஒப்பிட்டு கொஞ்சம் பார்ப்போமா. ஸோ ஜான்சனா வந்து ஒரு பார்ட் டைமர், ரேண்டி ஆர்டன் வந்து ஒரு ஃபுல் டைமர். ஸோ ஜான்சனா வந்து 16 டைம் வேர்ல்டு சாம்பியன், ரேண்டி ஆர்டன் வந்து ஒரு 14 டைம் வேர்ல்டு சாம்பியன். ஸோ இதில் என்ன கூட்டு இருக்குன்னா இவர் ஜான்சனா வந்து இப்போ 16 டைம், அதாவது சாம்பியன்ஷிப்புக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்குது வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு. ஸோ அவன் அவன் கடந்து ரொம்ப நாள் கடந்து அவஸ்தைப்பட்டு எடுத்து தான் அவன் ஒரு கட்டத்துக்கு மேலே குந்தர் மாதிரியெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி டேரெக்டாக வர்றாங்க. ஜான்சன் அவரோட பீக் டைம்ல பார்த்தீங்கன்னா அவர் 16 தடவை வேர்ல்டு சாம்பியன் ஆகி வேற லெவலில் சாதனை பண்ணியாச்சு. ஸோ இதுக்கும் மேலே 17வது தடவை வேர்ல்டு சாம்பியன் ஆனார்னு வச்சுடுங்களாம். ஸோ அது வந்து ஏதோ அவரை ஓவர் ரேட்டட் பண்ணி பார்த்தீங்கன்னா புஷ் கொடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சாம்பியன் ஆகிறது மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கிறாரு. ஸோ அவர் ஓனா அவருக்கு ஒரு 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 2-3 வருஷம் 5 நான் வந்து ஃபுல் டைமாக வரேன் அப்படின்னா கூட அதுக்கு முன்னே WWE ஏதாவது புக் பண்ணி எடுத்து அவரை சாம்பியன் ஆக்குனா கூட மக்கள் மத்தியில் இப்போ கூட ஏற்றுக்கிடுவாங்க. இருந்தாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு லாஜிக் மிஸ்டேக் மாதிரி இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக அவர் இதுக்கு மேலே 17 டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ லாஸ்ட் டைம் is நவுன்னு யாராவது சொல்லியாச்சா? ஸோ ரிட்டையர்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேலே கண்டிப்பாக WWE fans மத்தியில் ஒரு நல்ல கிரேஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு 17 தடவை வேர்ல்டு சாம்பியன் ஆக்கணும்னு முடிவு பண்ணி சாம்பியன்ஷிப்பாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவஸ்தைப்படுவாங்க. கோடி ரோட்ஸ்ட்ட இருந்து இப்போ டைட்டில் வாங்கி கொடுக்குற மாதிரியா, இல்லைனா குந்தர்கிட்ட இருந்து இப்போ டைட்டில் வாங்கி கொடுக்குற மாதிரியானா, ஸோ அது ஜான்சனாக்கி சும்மா ஒரு மூமெண்ட்டை கொடுக்கறதுக்காக அவங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இது என்னோட கருத்து. இது அவர் ஜான்சனா அதுக்காண்டி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை கொஞ்சம் நான் என்னோட கருத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் அண்ட் பிளாஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லணும். ஏன்னா இது ஜான்சனா ரசிகருக்கு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு விஷயம். அதாவது நம்ம ஜான்சனா சொல்லியிருந்தாரு, கோடி ரூபா தந்தாலும் சரி, ஒரு ஐஸ்லாண்டே எழுதி வச்சாலும் சரி, ஸோ நான் 2025 வரைக்கும் ஃபுல் டைமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆயிடுவேனுங்கிறத அவரே அஃபிஷியலாக சொல்லிட்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸோ எனக்கு வந்து இந்த WWE ரொம்ப பிடிக்கும், அங்கே இருக்கிற ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ எல்லாமே எனக்கு அப்படி நல்லா பிடிக்கும்னு சொல்லிட்டு, ஸோ இதுக்கு மேலே நான் என்னோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 2025 அதோட நான் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஆனால் இதுக்கு மேலே நான் நினச்சோம்னா அந்த கான்ட்ராக்டாக பார்த்தீங்கன்னா மேபி ரினிவல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, மேபி பார்த்தீங்கன்னா அதாவது அவர் ரெசல் பண்ண மாட்டார். இந்த மாதிரி நம்ம ஜான்சனா இப்போ பார்ட் டைமாக பார்க்குற லெவலுக்கு இல்லைனாலும் இப்போ அண்டர்டேக்கர் லெவலுக்கு ஒரு லெஜெண்டரி கான்ட்ராக்ட் போட்டிருக்காருல, ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம், எடாடா ஏதாவது அப்பியரன்ஸ் கொடுக்குற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ அதை தான் ஜான்சனா சொல்லியிருக்கிறாரு, 2025ல் நான் ரிட்டையர்ட் ஆகிறேன். ஸோ அதுக்கப்புறம் மேபி, ஏன்னா எனக்கு ரத்தத்தோட கலந்துருக்கிறது ரெஸ்லிங் தான். ஸோ மேபி எனக்கு ஒரு வேளை மைண்ட் செட்டு எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ அப்படி இருந்தாலுமே நான் இந்த ரெசல் பண்ணுவேன்னா அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சின்ன கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு நான் WWEல ஏதோ ஒரு இடத்துல ஒரு மூலையில் எனக்கு ஒரு பங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அதனால ஜான்சனா ரசிகர்களே, ஸோ ஜான்சனா வந்து 2025ஓட அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். ஸோ இருந்தாலும் ஒரு லெஜெண்டரி கான்ட்ராக்ட் போடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நம்ம அண்டர்டேக்கர்லாம் வருவார்ல, சும்மா ஒரு சின்ன சின்ன அப்பியரன்ஸு ரசல்மனியாலாம் இப்போ ரோமனை தொக்கடிக்கலாம் இடம் இடம் வந்தார், பிரான் பிரேக்கருக்கு சாக்ஸ் எல்லாம் போட்டார்ல. ஸோ இந்த மாதிரி அவரும் ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்களை பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஜான்சனாவே சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸ் எப்போ ப்ரோ வருவார்? ஸோ ஜேக்கப் ஃபாட்டுவெல்லாம் அட்டாக் பண்ணி போட்டுட்டாங்க. சம்மர் ஸ்லாமில் அவர் வந்தார், தொடர்ந்து 2 ஸ்மாக் டவுனுக்கு அப்பியர் ஆனார், ஒரு தரமான இதாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ் எப்போ வருவார் அப்படின்ட்டு இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இது ஒரு ஸ்பெகுலேஷன், இது ஒரு ரூமர், இது ஏன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸாட்டு கிடைக்கல. பட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமர் அண்ட் ஸ்பெகுலேஷனாக கிடைச்சிருக்குது.
ஸோ அது செப்டம்பர் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் எங்கே நடக்குதுன்னா சீட்டில் கிளைமேட் பிளட்ஜ் அரேனா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் போக போகிற அந்த நாள்னு நினைக்கிறேன். ஸோ அது எனக்கு சரியாக தெரில. ஸோ அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி ஒரு பிராண்டு இது மாறுதுன்னா கண்டிப்பாக அன்னைக்கு ரோமன் ரெயின்ஸ் இருக்கணும்ல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மேபி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுதான் இப்போதைக்கு ரோமன் ரெயின்ஸ் வந்திருக்கிற ஒரு ஸ்கெடியூல் அப்டேட்டு. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு முன்னே வருவாரா இல்லை அதுக்கப்புறம் தான் வருவாரான்னு எல்லாம் சரியாக தெரில. ஸோ இப்போதைக்கு அப்படி மாறதுனால மேபி ரோமன் ரெயின்ஸ் அங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட், அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.